Hello guys, welcome to daily gold rate vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம கோல்ட் ரேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். தங்க விலை பார்த்தீங்கன்னா கடந்த 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 23ஆம் தேதி தங்கத்தோட விலை அதிகமாச்சுங்க. ஸோ வரலாறு காண முடியாத அளவுக்கு 75,040 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மறுநாளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விற்பனை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பவுனுக்கு 1000 ரூபாய் குறைஞ்சி 74,040 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 6 நாட்களுக்கு குறைந்தோம் அதிகமாயிட்டோம் அதிகமாயிட்டோம் குறைஞ்சிட்டோம் இருந்துச்சு தங்கம். தினசரி பார்த்திங்கன்னா ரூபாய் 480 ரூபாய் அதிகரித்து நேற்று ஒரு சவரன் தங்கம் பார்த்திங்கன்னா 73,360 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சாங்க. ஒரு கிராம் பார்த்திங்கன்னா ரூபாய் 40 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சாங்க. 970 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் குறைச்சி, சரிங்களா. இன்றைய விலை பார்த்திங்க அப்படின்னா இந்நிலையில் சென்னையில் ஆபரண தங்கத்தோட விலை சரிவை தொடர்ந்துள்ளது. அதன்படி சவரன் ஆபரணங்கள் ரூபாய் 160 ரூபாய் குறைஞ்சு ஒரு சவரன் 73,200 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சாங்க. ஆபரணத்தின் விலை பார்த்திங்க அப்படின்னா ரூபாய் 20 ரூபாய் குறைஞ்சி ஒரு கிராம் 950 ரூபாய்க்கு சேல் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ வெள்ளியோட விலை பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 2000 குறைந்து 1,23,000 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. ஸோ ஒரு கிராம் பார்த்திங்க அப்படின்னா 2 ரூபாய் குறைந்து 123 ரூபாய்க்கு சேல் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ 1ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சவரன் நகை 73,000 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. 31ஆம் தேதி எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 73,360 ரூபாய் இருந்துச்சு. 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா 73,680 ரூபாய் இருந்துச்சு. 29ஆம் தேதி பார்த்திங்கன்னா 73,200 ரூபாய் இருந்துச்சு. 28ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 73,280 ரூபாய் இருந்துச்சு. இன்றைக்கி 1ஆம் தேதி 73,000 ரூபாய்க்கு செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.